எல்லாரும் எடுத்துக்கொள்ளலாம். மீகாவின் தீர்க்க தரிசன புஸ்தகத்திலே, மீகாவின் தீர்க்கதரிசன புஸ்தகம் இரண்டாம் அதிகாரத்திலே பதிமூன்றாவது வசனத்தை நம்ம வாசிக்க போகிறோம். மீகாவின் தீர்க்க தரிசன புஸ்தகம் இரண்டாம் அதிகாரத்திலே பதிமூன்றாவது வசனத்தை எல்லாரும் சேர்ந்து வாசிக்கலாமா? பதிமூன்றாவது வசனத்தை எல்லாரும் சேர்ந்து வாசிக்கலாம். தடைகளை நீக்கி போடுகிறவர் அவர்களுக்கு முன்பாக நடந்து போகிறார். அவர்கள் தடைகளை நீக்கி வாசலால் உட்பிரவேசித்து கடந்து போவார்கள். அவர்கள் ராஜா அவர்களுக்கு முன்பாக போவார், கர்த்தர் அவர்கள் முன்னிலையில் நடந்து போவார். இன்னொரு விஷயம் கூட நம்ம சேர்ந்து வாசிக்கலாம். தடைகளை நீக்கி போடுகிறவர் அவர்களுக்கு முன்பாக நடந்து போகிறார். அவர்கள் தடைகளை நீக்கி வாசலால் உட்பிரவேசித்து கடந்து போவார்கள். அவர்கள் ராஜா அவர்களுக்கு முன்பாக போவார், கர்த்தர் அவர்கள் முன்னிலையில் நடந்து போவார். ஆமென். ஆண்டவருடைய பிள்ளைகளே, இந்த முதல் நாளிலே கர்த்தர் நமக்கு கொடுக்கிற ஒரு நல்ல வாக்குத்தத்தம், தடைகளை நீக்கி போடுகிறவர் நமக்கு முன்னே கடந்து போவார். ஆமென் சொல்லுவோம். கர்த்தராகிய ஆண்டவர் நம்முடைய பிள்ளைகளுக்கு கர்த்தர் ரொம்ப அழகாய் ஒரு வாக்குத்தத்தத்தை கர்த்தர் எழுதி வைத்திருக்கிறார். அப்படின்னா இஸ்ரவேல் ஜனங்களுடைய வாழ்க்கையிலே ஒரு மிகப்பெரிய தடைக்குள்ளாக அவர்கள் இருக்கிறார்கள். அந்த தடை சாதாரணமானது அல்ல. குடும்பம் குடும்பமாய் நிறைய முன்னோர்களிடத்திலிருந்தே அந்த தடை அவர்களுக்கு வந்துட்டே இருக்குது. ஆனா அந்த தடையை உடைக்கிறதற்கு இப்ப யாரும் அவர்களுக்கு முன்பாக கடந்து போவதில்லை. இஸ்ரவேல் ஜனங்கள் ஒரு விசை போராடும் போது வேதம் சொல்லுகிறது, யூதா முதலிலே எழும்பி போக கடவான். அப்படின்னா அவ அவங்களுக்கு முன்பாக ஒரு பெரிய யுத்தம் இருக்கிறது, அவங்களுக்கு முன்பாக ஒரு பெரிய போராட்டம் இருக்குது. ஆனா முன்னாடி யார் போறது, ஃபர்ஸ்ட் யார் அதை ஸ்டார்ட் பண்றது, யார் போய் அந்த தடையை உடைப்பார் என்று அவர்களுக்குள்ளே ஒரு பெரிய கலக்கம் இருக்குது. அப்பதான் ஆண்டவர் சொல்றாரு, யூதா முதலாவதாக எழுந்து போவான். ஆனா இப்ப ஜனங்கள் இருக்கிற சிச்சுவேஷன் என்ன அப்படின்னா, அவர்களுக்கு முன்பாக போகிறதற்கு யாருமே இல்லை, முன்னாடி நிக்கிறதற்கு யாருமே முன் வரல, எல்லாரும் பலவீனப்பட்டார்கள், யாருக்குமே ஜெபம் அதிகமா இல்லை, யாரும் பலனா இல்லை. அப்பொழுதுதான் ஆண்டவர் வாக்கு கொடுக்கிறார், தடைகளை நீக்கி போடுகிறவர் உங்களுக்கு முன்னே கடந்து போகிறார். இந்த ஜெபத்துல இருக்கிற ஆண்டவருடைய பிள்ளைகளே, உங்களுக்கு விரோதமாய் ஒரு மிகப்பெரிய தடை உங்களுக்கு முன்பாக இருக்கலாம். ஆனா அந்த தடைக்கு முன்பாக, இதற்கு முன்பாக பல ஆண்டுகளுக்கு முன்பாக வந்த தடையிலே நீங்க முன்னாடி நின்றிருக்கலாம். இந்த தடை என்னால உடையும், நீங்க போய் நின்று செஞ்சு அந்த தடையை முறியடித்து அந்த காரியத்தை நீங்கள் பெற்றுக்கொண்டு திரும்பி வந்திருக்கலாம். ஆனா இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலை, நான் போக முடியாத மாதிரி, நான் பலவீனப்பட்டேன், எனக்குள்ள அந்த அளவுக்கு ஜெபம் இல்லை, எனக்குள்ள அந்த அளவுக்கு பரிசுத்தம் இல்லை, நான் எப்படி போய் அந்த காரியத்தை செய்வேன், நான் எப்படி போய் அந்த தடையை உடைப்பேன் அப்படின்ற மன எண்ணத்தோட இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளை பார்த்து கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார், தடைகளை நீக்கி போடுகிறவர் உங்களுக்கு முன்பாய் கடந்து போகிறார். ஆமேன் சொல்லுங்கள்.
கர்த்தர் முன்பாக கடந்து போகும்போது அது எவ்வளவு பெரிய தடையாக இருந்தாலும் நான் நம்புகிறேன், அந்த தடை அது உடைந்து போகும் என்று நான் நம்புகிறேன். உங்கள் குடும்பத்திற்கு விரோதமாக இருக்கிற தடைகளை கர்த்தர் உடைக்கிறார். உடைப்பதற்காக என் தேவனாகிய கர்த்தர் முன்னே கடந்து போகிறார். பல வருடங்களாக தடைபட்டிருக்கிற காரியம் என் தேவனாகிய கர்த்தர் அங்கே நடந்து போகும்போது அந்த தடைகள் உடைக்கப்படுகிறது. உங்களுடைய உயர்வுக்காக இருக்கிற அந்த தடைகள் உடைக்கப்படுகிறது. உங்கள் ஆசீர்வாதத்திற்காக இருக்கிற தடைகள் உடைக்கப்படுகிறது. அந்த மனிதன் மகா பெரியவனாய் இருந்தாலும் என் தேவனாகிய கர்த்தர் இந்த முதல் நாளிலே வாக்கு கொடுக்கிறார். தடைகளை நீக்கி போடுகிற கர்த்தர் இதோ உனக்கு முன்னாய் கடந்து போய் அந்த தடைகளை உடைக்கிறேன் என்று கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார். ஆமேன் சொல்லுவோம். யார் போவார்? யார் எனக்கு முன்பாய் கடந்து போகிறார்? யார் அந்த மனுஷனிடத்துல எனக்காக பேச போறாங்க? யார் அந்த தடை கற்களை எடுத்து வெளியே போட போறாங்க? நான் ரொம்ப நாளா வெயிட் பண்ணி இருக்கிறேன், யாருமே எனக்காக பரிந்து பேசுவதற்கு இல்லை. ஆனா ஆண்டவர் இன்னைக்கு ஆணித்தரமா வாக்கு கொடுக்கிறாரு, தடைகளை உடைத்து போடுகிற நான் உனக்கு முன்பாக கடந்து போகிறேன். சொல்லுங்க பார்க்கலாம், ஒரு பத்து விசை இந்த வாக்குத்தத்தை அறிக்கை செய்யுங்க. என் வாழ்க்கையில இருக்கிற தடைகள் மாற போகிறது. இந்த இரக்கம் செய்யும் வரை ஜெபத்திலே கர்த்தர் அந்த தடைகளை கர்த்தர் மாற்ற போகிறார். எத்தனை வருடமா இருந்தாலும் கர்த்தர் என் தடைகளை மாற்ற போகிறார். ஸ்தோத்திரம். எனக்கு விரோதமாய் இருக்கிற அந்த தடைகள் இப்பொழுது முறிய போகிறது. காரணம், தடைகளை உடைத்து போடுகிற கர்த்தர் எனக்கு முன்னே கடந்து போகிறார். எனக்கு முன்னே கடந்து போகிறார். ஆமேன் சொல்லுங்கள். காரைக்குடி பகுதியிலே ஊழியம் செய்கிற ஒரு நல்ல தேவனுடைய மனுஷன். அப்ப அந்த இடத்துல ஒரு கிராமத்துல அவர் ஊழியம் செய்திருந்தார். அப்ப அந்த ஊழியம் செய்யும் போது அவர் ஊழியம் முடிச்சிட்டு வரும்போது அவருடைய காரை அங்க இருக்கிற நிறைய பேர் சேர்ந்து வளைந்து கொண்டார்கள். வளைஞ்சிட்டு அவங்க சொன்னாங்களாமா, இல்ல உங்களை இந்த இடத்துல ஊழியம் செய்ய விட முடியாது. அப்ப நிறைய பேர் அவரை அடிக்கிறதற்காக பிளான் பண்ணி நிறைய தடிகளோடெல்லாம் வந்திருக்கிறாங்க. அப்படியே லிட்டரலா நடக்குது. அப்ப அந்த இடத்துல வந்து அடிச்சிருவாங்களோ, ஜன்னலை இறக்கிட்டோம்னா அவ்வளவுதான், அந்த கழுத்துல புடிச்சிருவாங்க. அவங்க வெளியே இருந்து ஒரு கூட்டம் சொல்றாங்க, ஜன்னலை இறக்கு, ஜன்னலை இறக்கு அப்படின்றாங்க. இவர் ஒண்ணுமே அந்த இடத்துல பண்ணல, என்ன பண்றதுன்னே தெரியல. மனைவியும் அந்த ஊழியக்காரர் இருக்கிறார். ஒரு நிமிஷம் ஆண்டவரே இந்த இடத்துல நீங்க வந்தீங்கன்னா அப்படின்னு ஜெபம் பண்ணாராமா. அந்த நேரத்துல அந்த பக்கமாய் ஒரு அரசியல்வாதி வர்றாரு. வந்த உடனே என்னப்பா பிரச்சனை, ஏன்பா ஃபாதர்கிட்ட எதுக்குப்பா பிரச்சனை பண்றீங்க, சரி போங்க நான் சொல்லிக்கிறேன் அப்படின்னு எல்லாரையும் அனுப்பி விட்டுட்டு அவர் சொன்னாராமா, ஃபாதர் இந்த இடம் ரொம்ப மோசமான இடம், இந்த இடத்துல ஊழியம் செய்ய வராதீங்க, இதை நிப்பாட்டுங்க, நீங்க இந்த இடத்த விட்டு போயிருங்க அப்படின்னு. அப்ப அவர் மனசுல நினைச்சாராமா, ச்சே ஆண்டவரே இந்த இடத்துக்கு யார் தான் வருவா, எப்படிதான் ஊழியம் செய்யறது. சரின்னு திரும்பி வந்து ரொம்ப மன வருத்தப்பட்டு அவர் அழுதார். ஒரு ஆறு மாதங்கள் தாண்டினது. அந்த இடத்திலேயே இருக்கிற ஒரு அரசியல்வாதி ஒருத்தருடைய மகளுக்கு வந்து இந்த அம்மை நோயினாலே பாதிக்கப்பட்டு அது ரொம்ப முற்றி போய் மரண அவஸ்தையில பட்டாங்க.
அந்த கிராமத்தினுடைய பழக்கம் என்னன்னா, அம்மை நோய் வந்துச்சுன்னா அந்த பிள்ளைய தனியா ஒரு ரூம்ல போய் படுக்க வச்சுட்டு யாருமே பக்கத்துல போக மாட்டாங்க, யாருமே ஜெபம் பண்ணது எதுக்குமே போக மாட்டாங்க. அவங்க அம்மா கூட அந்த தண்ணியை கொண்டு போய் தெரியாம வச்சுட்டு வெளியே வந்துருவாங்க. ஒரு மாதமாய் அந்த பிள்ளைக்கு அந்த வியாதி சரியாகவே இல்லை. அப்பதான் ஒருத்தர் மூலமாய் பாஸ்டருக்கு ஒரு நியூஸ் வந்து அவர் தைரியமா போனாராமா. போய் அந்த ரூமுக்குள்ள போய் அந்த அந்த பிள்ளைக்காக ஜெபம் பண்ணி, அந்த பிள்ளைக்காக சாப்பாடை ஜெபம் பண்ணி கொடுத்து, தண்ணியை ஜெபம் பண்ணி கொடுத்து, மூன்றே நாளைக்குள்ள அந்த பிள்ளைக்கு பரிபூரணமான சுகத்தை கர்த்தர் கொடுத்தார். மிகப்பெரிய ஆச்சரியம் என்ன அப்படின்னா, அந்த அரசியல் தலைவரே தன்னுடைய சொந்த இடத்துல ஒரு திருச்சபையை கட்டி ஆலயம் நடத்துவதற்காக இன்றைக்கு கர்த்தர் தந்திருக்கிறார். அப்ப நான் நம்புறேன், உங்களுடைய தடைகள் எப்பேற்பட்டதா இருந்தாலும் உங்க இருதயம் கலங்க வேண்டாம். இயேசு முன்னாடி கடந்து போவாரே ஆனால் எவ்வளவு பெரிய தடையா இருந்தாலும் அந்த தடைகள் ஒன்றுமில்லாமல் போகும். நான் விசுவாசிக்கிறேன், கர்த்தர் உங்கள் முன்னே கடந்து போகிறார். இனி நீங்கள் தனியாக போவது இல்லை, இனி நீங்கள் தனியாக போராடுவதில்லை. இந்த ஜெபத்திலே கர்த்தர் உங்களுக்கு வாக்கு கொடுக்கிறார். இஸ்ரவேலே, நான் உனக்கு முன்பாய் கடந்து போய் உன் தடைகளை மாற்றுவேன். யாக்கோபை பார்த்து கர்த்தர் வாக்கு கொடுத்தார் அல்லவா, எகிப்திற்கு உன்னோடு கூட நான் வருவேன், உனக்கு முன்பாய் நான் கடந்து போவேன். ஹல்லேலூயா. யோசேப்பு அந்த பட்டணத்திற்கு போகிறதற்கு முன்பாகவே கர்த்தர் அவனுக்கு முன்பாக ஒரு தூதனை கர்த்தர் அனுப்பினார். இன்றைக்கு இந்த ஜெபத்திலே வாஞ்சையோட கேட்டுக்கொண்டிருக்கிற ஆண்டவருடைய பிள்ளையே, நான் நம்புகிறேன், இயேசு உனக்கு முன்பாய் கர்த்தர் ஒரு தூதனை கர்த்தர் அனுப்புகிறார். கர்த்தர் உனக்கு முன்பாய் கடந்து போகிறார். இதோ உன்னுடைய குடும்பத்திற்கு விரோதமாய் இருக்கிற தடைகள் இயேசுவின் நாமத்தில் முறிகிறது. ஹல்லேலூயா. இத்தனை வருடங்களாய் இருந்த தடைகள் முறிகிறது. கைகளை உயர்த்தி அப்படியே ஜெபித்துக் கொண்டே இருக்கலாம். நீங்க ஜெபிக்க ஜெபிக்க கர்த்தருடைய அற்புதம் நடக்கிறது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அந்த வருமானத்திற்கான தடைகள் உடைவதாக. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். அந்த ஆசீர்வாதம் கிடைக்கப்படாமல் இருக்கிற தடைகள் உடைவதாக. அந்த பேச்சுவார்த்தைக்கு வராமல் இருக்கிற அந்த தடைகள் உடைவதாக. நெடு நாட்களாய் தடையாய் இருக்கிற காரியங்கள் இதோ மடை திறந்த வெள்ளம் போல இப்பொழுது ஓஹோ என்னுடைய ஜனங்களுக்கு, இந்த ஜெபத்திலே கலந்து கொண்டிருக்கிற ஜனங்களுக்கு அந்த தடைகள் உடைக்கப்பட்டு அது மடை திறந்த வெள்ளம் போல கடந்து வரட்டும். ஓ ஹல்லேலூயா. சகோதரனுடைய தடைகள் மாறுவதாக, குடும்ப தடைகள் மாறுவதாக இயேசுவின் நாமத்தினால கரங்களை தட்டி ஜெபிக்க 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 ரப்தல ருஹத்தனா ரோமாலா ரேகதாராலா சோதரமா அந்த தடைகள் உடைக்கப்படுகிறதற்காக ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். என் பிள்ளை சாட்சி சொல்ல போகிறதற்காக நன்றி, சாட்சியாய் நிற்க போகிறதற்காக நன்றி, பெரிய சாட்சியாய் கர்த்தருடைய பிள்ளையை நிறுத்த போகிறதற்காய் நன்றி அப்பா. தடைகளை உடைக்கிறவர் எனக்கு முன்னே கடந்து போகிறார். ஆமேன் சொல்லுங்கள்.